I am Doctor Florence Helen Nalini. I'm an educationist by profession and a psychologist by passion, hailing from Chennai. So இங்க பாத்தீங்கன்னா like S three International Kids and Teens Fashion Week இப்போ கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா லைக் நம்ம கிட்ஸ் வந்து கிட்ஸ் அண்ட் டீன்ஸ் வந்து இங்க சென்னையில இருக்கவங்க வந்து அதுக்காக தான் மெயினா இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தோம் நம்ம. பட் என்னன்னு பாத்தீங்கன்னா லைக் நம்ம அதர் ஸ்டேட்ஸ் இப்படி பார்க்கும்போது நார்த்ல வெஸ்ட்ல எல்லாம் வந்து இருக்கிற ஒரு ப்ராக்ரஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இல்லைன்றதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நான் Miss World Universal twenty twenty four title win பண்ணிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம்னு தான் எங்களோட பிளான். ஸோ மெயினா இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்ஸோட லைஃப் ஸ்கில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து லைக் நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. Because across the Globe நிறைய டிராவல் பண்றச்ச பாத்தீங்கன்னா லைக் ஒவ்வொரு கண்ட்ரில இருக்கிற மாதிரி நம்ம கிட்ஸும் வரணுன்றதான் என்னோட மெயின் மோட்டிவ். அதனால வந்து நான் நான் வந்து founder and director of this S International Kids and Teens Fashion Week. N daughter வந்து கோ ஃபவுண்டர். ஸோ நாங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். So இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு three hundred and fifty plus kids வந்து ஆடிஷன்ஸ் வந்திருந்தாங்க during the month of December. அதுல ஒரு ஃபிஃப்டி கிட்ஸ் வந்து நாங்க வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். அந்த ஃபிஃப்டி கிட்ஸ் பாத்தீங்கன்னா different walks of life, like child actors இருக்காங்க, சைல்ட் மாடல்ஸ் இருக்காங்க, நியூ அண்ட் இனிஷியேட்டிவ்ல வந்திருக்காங்க, நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி. ஸோ மோர் ஓவர் வந்து பாத்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து லைக் ஒரு ஒரு இன்க்ளூசிவிட்டி அண்ட் டைவர்ஷன் இருக்கணும்ன்றதுனால கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்டர் ப்ரிவிலேஜ் சில்ட்ரனுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு டுவெல் கிட்ஸ் வந்து நம்மளோட கிட்ஸோட நடக்க போறாங்க. சோ நடக்க போறாங்கன்னா அவங்களுக்கு தனியா ஒரு மியூசிக் போட்டோ இல்ல தனியா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பாட்லைட் போட்டோ நாங்க பண்ண போறது இல்ல. All are equal. நம்ம கிட்ஸும் புரிஞ்சுக்கணும், நம்ம டீன்ஸும் புரிஞ்சுக்கணும். Empathy is very important. ஏன்னா இந்த காலத்துல வந்து எம்பத்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு நம்ம ஜென்ரேஷன் கிட்ஸ்க்கு. அதனால வந்து எல்லாரும் நம்ம வந்து இவ்வளவு ப்ரிவிலேஜா இருக்கோம், நம்ம அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸ் வந்து அவங்க வந்து எவ்வளவு பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணுன்றது என்னோட மோட்டிவ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து லைக் வாக் பண்ண போற கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிசு பவன், நிர்மலா சிசு பவன் ராயபுரம்ல இருந்து like Missionaries of Charity Mother Teresa காங்கிரிகேஷன்ல இருந்து மதர் சுப்பீரியர் இங்க வந்திருக்காங்க, சிஸ்டர் சிஸ்டினா வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபைவ் கிட்ஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பிளஸ் மித்த கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டார்காஸ் ஹோம் ஃபார் ஷெல்டர் அங்க இருந்து சில கிட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நம்ம கிட்ஸோட சேர்ந்து நடக்க போறாங்க. அதாவது ஸ்பெஷல் இனிஷியேட்டிவே இதுதான். ஸோ மோர் தென் that பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க, நிறைய சிட்டியோட சென்னை சிட்டியோட ஐக்கன்ஸ் வந்திருக்காங்க. So celebrities as well as models plus எல்லாத்துக்கும் மேல. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ என்னன்னு பாத்தீங்கன்னா சிட்னி ஸ்லேடனோட ஸ்பெஷல் ஷோ. ஸோ சிட்னி ஸ்லேடன் பாத்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்ஸ் அண்ட் டீன்ஸ்க்காக இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க என்னோட கொலாப்ல. Because அவங்க ஜென்ரலா வந்து மாடல்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் நம்ம சிட்டில இருக்க எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அவங்க வந்து அவுட்ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து லைக் பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்பெஷல் கிராண்ட் ஃபினாலே ஷோ இருக்கு. இது போக வந்து மெக்கென்சின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லைக் அவங்களோட லேங்காஸ் வந்து ஸ்பான்சர்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி we have Reliance Trends Junior இருக்காங்க. அதே போல ஸ்போர்ட்ரிக்ஸ் வந்து எங்களுடைய பார்ட்னரா இருக்காங்க. மோர் தென் that எங்களோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர் பாத்தீங்கன்னா நேச்சுரல்ஸ்.
So thank you so much, Mister Kumaravel and Missus Veena Kumaravel, thank you so much. So அவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களோட எல்லா கிட்ஸையும் ரொம்ப அழகா வந்து ஹேர் ஸ்டைல், மேக்கப்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் எங்களோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர். அது போக வந்து பாத்தீங்கன்னா we have our co sponsor as Mister Doctor C Giridharan. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்ட் ட்ரஸ்டோடைய லைக் மெயினா அவங்க வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிருக்காங்க. ஸோ நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ், நிறைய பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அது போக we have lot of associate sponsors, we have supporting sponsors. So எல்லாரோட நேம்ஸும் இங்க இருக்கு. ஸோ நான் சொல்லிட்டே போனா நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ லைக் இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மென்டர்ஷிப்போட இருக்காங்க. So we had Miss Susmita Patel from Miami, Florida. அதே மாதிரி வந்து Missus Doctor Akshata Prabhu from, she's international mentor from Mumbai, the International Glamour Project டிஏஜிப்ல இருந்து. Then we have Carly Sherman from Miss World Universal. அப்புறம் Miss World Canada of you know like Mahana, she's from Canada, Miss World Universal icon. அது போக we had வந்து ஸ்வயம், டாக்டர் ஸ்வயம், சைக்காட்ரிஸ்ட். ஸோ இவங்க எல்லாரும் வந்து மென்டர்ஷிப் வந்து நம்ம கிட்ஸ்க்கு ஆன்லைன் ட்ரைனிங் எடுத்தாங்க லாஸ்ட் வீக். ஸோ லைக் இந்த த்ரீ டேஸா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க கிட்ஸ். நிறைய வந்து டான்ஸ் அண்ட் டான்ஸ் எங்களோட ஸ்டூடியோ பார்ட்னர் நிறைய you know like training எடுத்திருக்காங்க. ஸோ மெயின் விஷயம்னா Shadab Khan, all the way from Bangalore, is an international choreographer plus runway director. So let's rock it. So best is yet to come. Other கெஸ்டும் பேச ரெடியா இருக்காங்க. Thank you so much.